பாலியல் வழக்கில் கைதான நாம் தமிழர் முன்னாள் நிர்வாகி sivaraman எலிபேஸ்ட் சாப்பிட்டுவிட்டு தற்கொலைக்கு முயன்ற நிலையில சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்காரு. இவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே எலிபேஸ்ட் சாப்பிட்டதாக போலீசார்கிட்ட தெரிவிச்சிருந்திருக்காரு. krishnagiri மாவட்டம் பர்கூர் அருகே தனியார் பள்ளி ஒன்று இயங்கி வருது. இந்த பள்ளியின் சார்பில் கடந்த 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை NCC முகாம் பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இந்த பள்ளியைச் சேர்ந்த 17 மாணவிகள் அதில் கலந்துகிட்டாங்க. அவர்கள் பள்ளி வளாகத்தில் தங்கி அந்த முகாமில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில NCC முகாமிற்கு சென்ற 12 வயது மாணவி கடந்த 8ஆம் தேதி பள்ளி ஆடிட்டோரியத்தில் சக மாணவிகளோடு தூங்கிக் கொண்டிருந்திருக்காங்க. அப்போது அங்கு அதிகாலை 3 மணிக்கு வந்த NCC பயிற்சியாளர் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த 30 வயதான sivaraman அந்த மாணவியை அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்திருக்காரு. இது குறித்து வெளியே சொன்னால் படிப்பே கெட்டுவிடும்னு மாணவியை மிரட்டியிருக்காரு. இதனையடுத்து இந்த சம்பவம் குறித்து பள்ளி முதல்வர் சாம்சனிடம் அந்த மாணவி தெரிவித்த போது அவர் பள்ளியின் பெயர் கெட்டுவிடும், இதை வெளியே சொல்ல வேண்டாம் அப்படின்னு மிரட்டியிருக்காரு. இதனால் அங்கு நீதி கிடைக்கவில்லை என கருதிய மாணவி சோகத்தோடு வீட்டிற்கு வந்திருக்காங்க. அங்கு அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு. பின்னர் அவரது தாய் இது குறித்து கேட்டபோது துக்கம் தாழாமல் sivaraman தன்னிடம் தவறாக நடந்து கொண்டது பற்றி அழுதபடி சொல்லியிருக்காங்க. இதனையடுத்து அதிர்ச்சி அடைந்த தாய் மாணவியை krishnagiri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்தாங்க. பின்னர் இது தொடர்பாக மாணவி அளித்த புகாரின் பேரில் பர்கூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சூரியகலா விசாரணை நடத்தி போக்சோ சட்டத்தின் கீழ் பயிற்சியாளர் sivaraman, பள்ளி முதல்வர் சாம்சன் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்தனர். இந்த நிலையில தான் இந்த சம்பவம் தொடர்பாக சேலம் சரக DIG Uma, krishnagiri காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை ஆகியோர் நேரில் விசாரணை நடத்தியிருக்காங்க. இதனையடுத்து பள்ளியின் முதல்வர், அங்கு பணியாற்றக்கூடிய 7 பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இதில் ஒருவர் முன்னாள் CRPF வீரர் ஆவார். தலைமறைவாக இருந்து வந்த முக்கிய குற்றவாளியான sivaraman, Sudhakar ஆகிய இருவரையும் போலீசார் தேடி வந்த நிலையில தனிப்படை போலீசார் கோவையில் வைத்து அவரை கைது செய்தனர். அப்போது அவர் தவறி விழுந்ததில் கால் எலும்பு முறிந்து மாவுக்கட்டு போடப்பட்டது. அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் 13 மாணவிகளுக்கு sivaraman பாலியல் தொல்லை கொடுத்ததாக தெரிகிறது. sivaraman நாம் தமிழர் இளைஞர் பாசறையின் krishnagiri கிழக்கு மாவட்ட செயலராக இருந்து தற்போது கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்த நிலையில தான் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிவராமனிடம் போலீசார் விசாரணை நடத்தியதுல அவர் போலி NCC பயிற்சியாளர் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. NCC பயிற்சியாளராக வேண்டும் அப்படின்னா சேலத்தில் இருக்கக்கூடிய மத்திய அரசு மையத்துல அவர் பதிவு செய்திருக்கணும். ஆனா அவர் அந்த மாதிரி எந்த ஒரு பதிவையும் செய்யல. இவராகவே ஒரு தனியார் பள்ளியை தொடர்பு கொண்டு கடந்த 4 அல்லது 5 மாதங்களாக NCC பயிற்சியாளராக இருந்து வந்தாராம்.
இந்த விவகாரத்தில் sivaraman உட்பட 11 பேரை போலீசார் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்திருக்காங்க. sivaraman மீது போலீசார் வழக்கு பதிவு செய்ததுமே அவர் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. இந்த வழக்கை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவுக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதன் பெயரில் நேற்று அந்த குழு புலனாய்வு விசாரணையை தொடங்கியது. இந்த நிலையில் போலீசார் விசாரணையில் இருந்தபோது சிவராமனின் உடல் நலன் பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து அவரிடம் விசாரித்த போது அவர் கைது செய்யப்படுவதற்கு முன்பாகவே எலிபேஸ்ட் சாப்பிட்டுவிட்டு தற்கொலைக்கு முயன்றது தெரிய வந்தது. தான் இந்த வழக்கில் கைது செய்யப்பட்டு விடுவோம் என அஞ்சியே ஆகஸ்ட் 16, 18 ஆகிய 2 நாட்களிலும் எலிபேஸ்ட் சாப்பிட்டிருக்காரு. இதனையடுத்து அவருக்கு krishnagiri அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். இன்று சிறப்பு விசாரணை குழுவினர் krishnagiriயில் செய்தியாளர்களை சந்தித்த போது ஐஜி பவானீஸ்வரியிடம் sivaraman ஏன் சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னுட்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு பதில் அளித்த பவானீஸ்வரி, கைது செய்யப்படுவதற்கு முன்பாக sivaraman எலி மருந்து சாப்பிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. மருத்துவர்களின் ஆலோசனைப்படி அவரது உயிரை காப்பாற்றுவதற்காகவே சேலம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தான் sivaraman சிகிச்சை பலனின்றி சேலம் அரசு மருத்துவமனையில அதிகாலையில் உயிரிழந்திருக்காரு. இவர் மேலும் ஒரு வழக்கில் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சிவராமனின் தந்தை அசோக் குமாரும் நேற்று குடித்துவிட்டு சாலையில் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்காரு. அப்போது அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து அவரும் சிகிச்சை பலனில்லாமல் உயிரிழந்திருக்காரு. மகன் இறந்ததும் தந்தையும் இறந்த சம்பவம் அந்த பகுதியில அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு.